அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு 70 பேர் இருப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கு மார்க்கம் எங்களுக்கு சொல்லுவார்கள், சொல்லிவிட்டு அவர்கள் போய்விடுவார்கள். நாங்கள் 70 பேர் என்ன செய்வோம் என்று சொன்னால், உடனே அப்படியே சேர்ந்து அல்லாஹ்வுடைய தூதர் முதல்ல இதை சொன்னாங்க, பிறகு இப்படி சொன்னாங்க, பிறகு இப்படி சொன்னாங்க, அப்படியே ஒரு ரிவிஷன் பண்ணுவோம் என்று சொல்கிறார்கள். அப்படியே நாங்கள் எல்லாத்தையும் அதை மீட்டி பார்ப்போம். ரசூலுல்லாஹ் இப்படி சொன்னாங்க, இது இப்படி சொன்னாங்க, அது அப்படி சொன்னாங்க, இது இதுதான், எல்லாருக்குமே அது சாட்டிஸ்ஃபை ஆகும், குழப்பம் வராது. ரசூலுல்லாஹ் இப்படி தான் சொன்னாங்க, ஒருத்தர் பிழை விட்டால் இல்லை இப்படி தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்படிதான் எல்லாம் ரசூலுல்லாஹ் அன்றைக்கு என்னத்தை சொன்னாங்களோ அதை முழுசா அப்படியே எல்லாருமே சேர்ந்து ரிவிஷன் பண்ணிட்டு எழும்பி போய்விடுவார்கள். அனஸ் ரலியல்லாஹு சொல்லுகிற போதை எப்படி சொல்லுகிறார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன அந்த செய்தியை நாங்கள் 70 பேர் இருந்து அப்படி மீட்டி பார்ப்போம், எல்லாம் எங்களோட மனசுல சரி என்று தெளிவாக அது ஊண்டி பதிந்ததற்கு பின்னால தான் நாம் அந்த இடத்தை விட்டு எழுந்து செல்வோம் என்று சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, எந்த அளவுக்கு அவர்கள் தீனை படிப்பதற்காக, மார்க்க அறிவை பெறுவதற்காக முயற்சி செய்திருக்கிறார்கள் என்று பாருங்களேன். ரசூலுல்லாஹ்வுடைய அந்த சுன்னாவின் மீது, இந்த வஹீயின் மீது, இந்த மஹீனுடைய அறிவின் மீது அவர்கள் எந்த அளவு ஆர்வத்தோடு இப்படி படித்திருக்கிறார்கள் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்துக்கு பின்னால் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸை கேள்விப்படுகிறார்கள். ஆனால் அந்த ஹதீஸ் அவர்கள் அதுவரைக்கும் கேள்விப்பட்டது கிடையாது. இப்படி ஒரு ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொன்னார்களே, ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு அது தெளிவில்லை. ஆனால் இந்த ஹதீஸை அறிவித்தவர் அவரும் ஒரு சஹாபி. இந்த ஹதீஸை அறிவித்த அந்த சஹாபி மிஸ்ரில் இருக்கிறார். மிஸ்ர் என்றால் எகிப்து, மிஸ்ரில் இருக்கிறார். அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு என்ன சொன்னார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ஒரு ஹதீஸ் எனக்கு வந்திருக்கிறது, அது எனக்கு தெரியாது. ஆனால் உக்பத் இப்னு ஆமிர் என்ற நபித்தோழர் இதை மிஸ்ரில் இருக்கிறார், அவர் தான் இந்த ஹதீஸை அறிவித்திருக்கிறார். எனவே நான் இந்த ஹதீஸை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி உடனே வாகனத்தை தயார்படுத்தி அவர் மதீனாவிலிருந்து மிஸ்ருக்கு போகிறார். சகோதரர்களே, எதற்கு போனார்? ஒரே ஒரு ஹதீஸை தெரிந்து கொள்வதற்காகத்தான் அவர் போனார். அது சரி, எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு நாள் ஒரு நேரம் நம்ம ஏதாவது ஒரு பயணம் போகிற நேரத்தில் அங்க மிஸ்ருக்கு போனா அவரை சந்திப்போம், சந்திச்சு அவரிடத்தில் இந்த ஹதீஸை கேட்போம் அப்படி என்ற நிலையில் அவர்கள் இருக்கவில்லை. அல்லது நம்ம மிஸ்ருக்கு தானே போறோம், ஏதாவது வியாபாரத்துக்காக அங்கே ஏதாவது ஏற்பாடு செஞ்சு கொண்டு போவோமே, இவ்வளவு பெரிய தூர பயணம் கொண்டு போகிறோம், மதீனாவிலிருந்து மிஸ்ர் என்ற கடுமையான தூர பயணம், அங்கு போகிறோமே, அப்படியாக இருந்தால் நாம ஒரு வியாபாரத்தோடு சரி போகலாமே, அப்படி கூட அவர்கள் நினைக்கவில்லை சகோதரர்களே.
அபுல் அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கு போன உடனே உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு சந்தோஷம், ஏன்னா அவருடைய தோழர் தானே, கட்டிப்பிடிச்சு அரவணைத்து அன்போடு வரவேற்கிறார்கள். அப்போது அவர்கள் சொன்னார்கள், நான் ஒன்றுக்குமே உங்களை சந்திக்க வரல, ஒரே ஒரு செய்தியை கேட்டேன், அது நீங்கள் அறிவித்ததாக சொன்னார்கள், அந்த ஹதீஸை கேட்டுவிட்டு போகத்தான் வந்து, இதுதான் என்னுடைய இந்த மிஸ்ருடைய பயணத்துடைய நோக்கமே இதுதான் எனக்கு என்று சொன்னார்கள். அப்ப அவர் அந்த ஹதீஸை அறிவிக்கிறார். அது என்ன ஹதீஸ் என்றால், மறுமையிலே மக்கள் இந்த கபூர்ல இருந்து எழுப்பப்படுகிற போது எந்த நிலையில் எழுப்பப்படுவார்கள் என்று சொன்னார்களே, அந்த மஹ்ஷர் மைதானத்தில் மக்கள் எல்லோரும் ஒன்று திரட்டப்பட்டு நிற்பாற்றக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துடைய ஹதீஸை ரசூலுல்லாஹ் சொன்னார்களே, ஆடை இல்லாமல் நிர்வாணமாக ஹத்னா செய்யப்படாதவர்களாக அவர்கள் எழுந்து நிற்பார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த ஹதீஸ், அதை அவர் இவருக்கு அறிவித்துக் கொடுக்கிறார். அந்த ஹதீஸ் இவர் அறிவித்ததுதான் அவர் அதை பெற்றுக்கொண்டார். உடனே அந்த இடத்திலிருந்து மறுபடி மதீனா திரும்பினார். இதுதான் அந்த நபித்தோழருடைய பயணத்துடைய நோக்கமாக இருந்தது அவர்களே. அவருடைய வேற எந்த நோக்கமும் இருக்கவில்லை. அதுபோல ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு ஹதீஸ் கேள்விப்படுகிறது. அந்த ஹதீஸ் அவருக்கு அது வரைக்கும் அவருக்கும் தெரியவில்லை. இந்த ஹதீஸை அறிவித்தவர் ஷாமிலே இருக்கிறார் என்று அவருக்கு சொல்லப்பட்டது. அவர் நபித்தோழர் தான். அவர் ஷாமிலே இருக்கிறார் என்று சொன்ன உடனே ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்களும் வாகனத்தை ஏற்பாடு செய்து ஷாமுக்கு போனார்கள். ஷாம் என்பது கிட்டத்தட்ட எகிப்துக்கு கொஞ்சம் தூரத்தில் பக்கத்தில் ஒரு நாடுதான். அன்றைக்கு இந்த பாலஸ்தீனம், ஜோர்தான் இதெல்லாம் சேர்ந்த பெரும் பகுதி தான் ஷாம். அப்ப அந்த ஷாமுக்கு அவர் மதீனாவிலிருந்து போகிறார் ஒரு ஹதீஸை கேட்பதற்காக. அவரும் இந்த நபித்தோழரை ஆரவாரத்தோடு வரவேற்று உபசரிக்கிற போது அவர் சொன்னார், நான் உங்களை சந்திப்பதற்கு வந்த ஒரே ஒரு காரணம், நான் கேள்விப்படாத ஒரு ஹதீஸை நீங்கள் அறிவித்திருக்கிறீர்கள், அந்த ஹதீஸை பெற்றுக்கொள்வதற்காக நான் உங்களிடத்திலே வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அவர் என்ன ஹதீஸ் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், ஒரு மூமின் தவறு செய்கிறான், ஒரு மூமின் தவறு செய்கிறான், அந்த தவறை நீங்கள் அம்பலப்படுத்தக்கூடாது, அந்த தவறை நீங்கள் பகிரங்கப்படுத்தக்கூடாது. அவர்கள் உங்களிடத்துல தவறு கண்டீங்கன்னு சொன்னா அது ஏதோ ஒரு நிலையில அவர் தவறு செய்திருப்பார், ஏதோ ஒரு ரீசன் அவருக்கு இருக்கும். ஆனா நீங்க கண்டீங்களா பகிரங்கப்படுத்தாதீங்க, மறைத்து விடுங்கள். யார் ஒரு மூமினுடைய தவறை மறைத்து விடுகிறானோ அல்லாஹ் தாலா அந்த மனிதனுடைய தவறை நாளை மறுமையில மக்களிடத்திலிருந்து மறைத்து விடுவான். இதுதான் அந்த ஹதீஸ். இந்த ஹதீஸை கேட்பதற்காகத்தான் ஜாபிர் ஷாமுக்கு போனார்கள் சகோதரர்களே. ஒரு மூமின் தவறு செய்கிற போது அவன் ஏதோ ஒரு நிலையில தண்ணியில இருந்து தவறு செய்திருப்பான்.
அது உங்களுக்கு கேள்விப்பட்டா நீங்க என்ன செய்யணும்னா, அது நாலு பேருக்கு பகிரக்கூடாது, உடனே வாட்ஸ்அப்ல போடக்கூடாது, ஃபேஸ்புக்கு அனுப்பக்கூடாது, இல்லாட்டி நேரடியாகவோ மறைமுகமாகவோ அதை நாலு பேருக்கு எத்தி வைக்க கூடாது. அவர் ஏதோ ஒரு தவறு செய்திருக்கிறார், அவரால் ஒரு பாவம் நடந்திருக்கிறது, இது அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் உரிய. இந்த பாவத்தினால் சமூகத்துக்கு பாதிப்பு இல்லை என்றால், இந்த பாவத்தினால் எந்த குழப்பம் வரப்போறதில்லை, அவருக்கும் அல்லாஹ்வுக்குரிய ஒரு தவறு, அவர் ஏதோ ஒரு தவறு செய்துட்டார். முஸ்லிமுடைய கடமை என்ன? அது எனக்கு தேவையில்லாத ஒரு சப்ஜெக்ட். அவர் தவறு செஞ்சார், எனக்கும் அவருக்கு என்ன உரிமையில் அவர் தலையிடலையே, அவரும் தவறு செஞ்சார், ஏன் உரிமையில் அவர் தவறு செய்யலையே. அப்ப அவரோட தவறை நீங்க கண்டீங்கன்னு சொன்னா அது உடனே இன்னொருத்தருக்கு சொல்லாமல் நீங்கள் மறைத்து விட வேண்டும். நாலு பேருக்கு அதை நீங்க பப்ளிக் பண்ணக்கூடாது. மீடியாவில் மறைமுகமாகவோ நீங்கள் போட்டு அதை பேசக்கூடாது. மறைத்து விட்டீர்கள் அல்லாஹ்வுக்கான பொறுப்பை உங்களுடைய பொறுப்பொன்று அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறார். என்ன தெரியுமா? நீ ஒரு மூமினுடைய தவறை மறைத்தாய் இல்லையா, நீ எத்தனையோ தவறு செய்திருக்கிறாய், உன்ன தவறெல்லாம் நானும் மறைக்கிறேன் அல்லாஹ் தஆலா அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். சகோதரர்களே, அது எப்போ? நாளை மஹ்ஷரிலே மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிற போது அல்லாஹ் அந்த மனிதன் செஞ்ச எத்தனையோ தவறை மறைத்து விடுவான். ஏன்னா அவன் தான் இன்னொரு மனிதனுடைய தவறை மறைச்சிட்டு அவன் கண்ணியத்தை கொடுத்தானே. ஒரு மனிதன் தவறு செய்கிற போது அதை நான் சொல்லாம மறைக்கிறேன்னு சொன்னா நீங்க அவனுக்கு கொடுக்கக்கூடிய ரெஸ்பெக்ட், அது மரியாதை, கண்ணியம். அப்படி ஒரு கண்ணியத்தை நீங்க அந்த மனிதனுக்கு கொடுக்குறீங்க தானே. அப்படி பகிரங்கப்படுத்தாம மறைக்கிறேன்னு சொன்னா நீங்க அவருக்கு ரெஸ்பெக்ட் பண்றீங்க. அல்லாஹ் உங்களை மறுமையில் ரெஸ்பெக்ட் பண்ணுவான்னு தான் ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸ்ல நமக்கு சொல்கிறார். அப்போ இந்த ஒரு ஹதீஸை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி அவர் ஷாமுக்கு போகிறதாக இருந்தால், அன்பார்ந்த சகோதரர்களே, சஹாபாக்கள் மார்க்க அறிவின் மீது கொண்டிருந்த அந்த அக்கறை நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அவர்கள் எந்த அளவு மார்க்க அறிவின் மீது ஒரு தேற்றமுடையவர்களாக இருந்தார்கள், ஒரு ஆர்வத்தோடு இருந்தார்கள், யோசித்து பாருங்கள். இந்த நிலை நம்மிடத்திலே எத்தனை பேரிடத்திலே இருக்கிறது, நமக்கு எந்த அளவு ஆர்வம் இருக்கிறது, நாம் எந்த அளவு இதிலே அக்கறையோடு வாழ்கிறோம் என்று நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை பற்றி நாங்கள் சுய